இன்னைக்கு பத்திரிகையாளர் என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய திரு செந்தில்வேல் அவர்கள் மிக மிக தரம் தாழ்ந்து கொச்சைப்படுத்தி ஒரு காணொலியை வெளியிடுகிறார். இந்த காணொலிக்காக அவங்க என்ன பண்ணுதாங்கன்னா, இன்னைக்கு ரமேஷ் என்கிற ஒரு மனிதன் அந்த 41 பேர்ல ஸ்டாம்பேடில் உயிரிழந்து போகிறார். ரமேஷினுடைய மனைவி என்ன பண்ணலைன்னா மாமல்லபுரத்துக்கு போகல, அதை தவிர்த்துட்டாங்க. அவருக்கு பதிலாக என்ன பண்ணுதாங்கன்னா, இறந்து போன ரமேஷனுடைய உடன் பிறந்த சகோதரர் மாமல்லபுரத்துக்கு போறார். தளபதி விஜய் அவர்களை சந்திக்கிறார், உரையாடுகிறார். இந்த ரமேஷ் குடும்பத்துக்கு கூட என்னன்னா 20 லட்சம் ரூபாய் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிட்டுது. 20 லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிற நேரத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. 20 லட்சம் ரூபாய் ரமேஷ் குடும்பத்தாருடைய அவருடைய மனைவி பேர்ல வந்து கிரெடிட் ஆகணும்னா பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்திருப்பாங்க இல்ல, அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்த நேரத்தில் ஏதாவது பிரச்சனை உண்டான்னா அந்த நேரத்திலையும் இல்லை. ஆக பணம் கிரெடிட் ஆகி இன்னைக்கு 10 நாட்களுக்கு மேலாகிறது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் நேற்றைக்கு 27ஆம் தேதி அந்த ரமேஷனுடைய மனைவி என்ன பண்ணுதாங்கன்னா ஒரு அறிக்கையை கொடுக்குதாங்க. என்ன அறிக்கை கொடுக்குதாங்கன்னா, தளபதி விஜய் கரூருக்கு வந்து எங்களை சந்திப்பதாக சொன்னார், எங்களுக்கு நிவாரணத் தொகை தருவதாக சொன்னார். அவர் வந்து கரூருக்கு வராத பட்சத்தில் சென்னைக்கு செல்வதற்கு நான் தயாராக இல்லை, அவர் கொடுத்த அந்த நிவாரணத் தொகையை நான் அவரிடத்திலேயே திருப்பி கொடுக்கிறேன் என்கிற ரீதியில ஒரு அறிக்கையை, ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்கிறார். ஆக இதை தூக்கி வைத்துக் கொண்டு இன்னைக்கு செந்தில்வேல் போன்ற அறிவாலயத்து கொத்தடிமைகள் கதறுகிறார்கள், கத்துகிறார்கள். நான் கேட்கிறேன் அருமைக்குரியவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இதெல்லாம் கைவந்த கலை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் என்ன வேணும்னாலும் எதை வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் செய்வான். கடந்த கால வரலாறுகள் உண்டு. அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவன், அந்த மாணவன் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுப்பதாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் அறிவித்த நேரத்தில் அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க கூடாது என்று சொல்லி அந்த மாணவன் வெகுண்டெழுகிறான். கருணாநிதி அங்கே வந்தால் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவேன் என்று பகிரங்கமாக அறிவிக்கிறான். கருணாநிதி வந்து என்ன பண்ணுதாருன்னா, டாக்டர் பட்டத்தை பெறுவதற்காக அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு வருகிறார். மாணவன் என்ன பண்ணுதான்னா அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே இருக்கிற ஒரு குளத்துல பிணமா மிதக்கிறான். ஆக யார் செய்தது? ஒரு டாக்டர் பட்டம் பெறுவதற்காக எதிர்த்த அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவனையே காவு கொடுத்த ஒரு கூட்டம் இருக்கிறதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொந்தமான கைவந்த கலை அது. ஆக அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் களத்தில் என்ன வேணும்னாலும் செய்வார்கள். ஆக கரூர் ஸ்டாம்பேட்ல பாதிக்கப்பட்ட 41 அந்த குடும்பங்கள்ல ஒரு குடும்பத்தை அவங்க எடுக்கிறதுக்கு ஒன்றும் நேரமாகாது.
ஆக அப்படித்தான் இந்த ரமேஷ் குடும்பம் என்ன பண்ணியிருக்குன்னா திமுகவினுடைய மடியிலே விழுந்திருக்கிறது. தளபதி விஜய் வந்து 20 லட்சம் கொடுக்காங்கன்னா இவங்க வந்து 50 லட்சம் ஆசை காட்டி இருக்கலாம். நாங்கள் வந்து 50 லட்சமாக கொடுக்க, இந்த 20 லட்சத்தை திருப்பி கொடு, நீ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடு, இதை வச்சு நாங்கள் வந்து என்ன பண்ணுதோம்னா விஜயை அசிங்கப்படுத்துகிறோம் என்று சொல்லி ஆசை வார்த்தைகளை சொல்லி இருக்கலாம். அதற்காக அவர்கள் மடிந்திருக்கலாம், படிந்திருக்கலாம். பேரம் படிந்ததனுடைய அடிப்படையிலே அவங்க வந்து 20 லட்சத்தை திருப்பி அனுப்பியிருக்கலாம். தளபதி விஜய்க்கு எதிராக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கலாம். ஆக இதையெல்லாம் வைத்துக்கொண்டு பத்திரிகையாளர் என்கிற போர்வையிலே உலா வருகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடை பேச்சாளராக இருக்கிற மரியாதைக்குரிய செந்தில்வேல் கத்துகிறார், கதறுகிறார், நாட்டு மக்களை திசை திருப்ப துடிக்கிறார்னு சொன்னா நான் செந்தில்வேல் அவர்களுக்கு இன்னும் பணிவோடு கேட்கிறேன், மரியாதைக்குரிய செந்தில்வேல் அவர்களை, தளபதி விஜய் என்னதான் பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறத நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னா அதுபடி அவரை வந்து செய்ய சொல்லுவோம். செந்தில்வேல் சொல்லியிருக்காரு, தளபதி விஜய் இப்படித்தான் நிற்கணும், இப்படித்தான் உட்காரணும், இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் பேசணும், இதெல்லாம் வந்து பெரியவர் செந்தில்வேலனுடைய ஆணையாக இருக்கிறது, அதை நீங்க ஏற்றுக்கொண்டு செயல்பட வேணும்னு அவர்கிட்ட வேணா பேசுவோம். மரியாதைக்குரிய செந்தில்வேல் அவர்களுக்கு நான் கேட்க விரும்புகிறேன், இதையெல்லாம் குற்றம் குற்றம் குறை என்று பேசுகிற நீங்கள், ஒரு அரசாங்கம், ஒரு மனிதன், ஒரு தலைவன், ஒரு கட்சியுடைய தலைவன், அவர் வெளியே வருகிறார். வெளியே வருகிற போது மக்களை சந்திப்பதற்கு 1000 கட்டுப்பாடுகள், எத்தனை நிபந்தனைகள் இந்த அரசாங்கம் விதித்திருக்கிறது. வாகனத்துக்கு உள்ளதான் இருக்கணும், வாகனத்துக்கு வெளியே வந்து முகத்தை காட்டக்கூடாது, மக்களை பார்த்தால் நீ முகத்தை திருப்பிக்கணும், வாகனத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடியை திறக்கக்கூடாது, முகத்தை வெளியே காட்டக்கூடாது, கையை தூக்கக்கூடாது. இதெல்லாம் என்ன சார் நிபந்தனைகள்? எந்த நாட்டில் இது நடந்தது? தமிழ்நாட்டில் இதற்கு முன்னாலே நடந்திருக்கிறதா? இந்திய தேசத்தில் நடந்திருக்கிறதா? உலக நாட்டில் இருக்கிற எந்த தலைவனுக்காக நடந்திருக்கிறதா? இந்த கொடுமைகளை எல்லாம் கேட்பதற்கும் பேசுவதற்கும் கேடுகெட்டு போன ஊடகங்கள், விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகமூடியை அணிந்து கொண்டு நாட்டு மக்கள் மத்தியிலே பேசுகிறார்கள், பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறார்கள் என்கிற செய்தியை நான் நாட்டு மக்களுடைய சிந்தனைக்காக சொல்லி செவிமடுத்த நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.